Welcome to Reka Narasimar channel. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் மார்கழி மாதம் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாதுன்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதீத பலன் அளிக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்தின் விசேஷமான 30 நாட்களையும் நம்ம எப்படி வழிபடணும்னு பார்க்கலாம். ஆக்சுவலி மார்கழி மாதம்னாலே பீடை மாதம்னு சொல்லுவாங்க. அது ரொம்பவே தப்பு. பீடைகள் துளைந்து போகக்கூடிய மாதம் தான் மார்கழி. மார்கழி மாதம்னாலே பார்த்திங்கன்னா கடவுளுக்கான மாதம், தெய்வத்திற்கான மாதம். அதாவது மார்கழினாலே நம் நினைவிற்கு வருவது அதிகாலையிலிருந்து வீடுகளின் முன் பெண்கள் கோலம் வண்ண கோலங்கள் இட்டு கோவில்களுக்கு சென்று திருப்பாவை திருவெண்பாவை பாடுவதுதான் வழக்கம். மாதங்களில் உயர்ந்த மாதம் மார்கழி மாதம்னு சொல்லுவாங்க. அதாவது கிருஷ்ணரே பார்த்தீங்கன்னா மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போனா இந்த மாதத்திற்கு எவ்வளோ விசேஷம், எவ்வளோ ஒரு புண்ணியம் வாய்ந்த மாதமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்த ஒரு மாதம் முழுவதும் கடவுளுக்காக அர்ப்பணித்து திருப்பாவை திருவெண்பாவை பாடுங்க. அது பார்த்தீங்கன்னா அடுத்த 1 இயருக்கான பலனையும் நமக்கு கொடுக்குமா. மார்கழியில் திருநாமத்தை பஜனையில் திருப்பாவையும் திருவெண்பாவையும் ஜெபிக்கக்கூடிய திருப்பாவை பஜனையில் கலந்து கொள்ளலாம். திருவெம்பாவை பாடல்கள் மார்கழி மாதத்தில் கட்டாயம் படிக்க வேண்டும். 30 நாளும் கோதை நாச்சியாரின் பாசுரங்களை கேட்டாலே நமக்கு புண்ணியம். அதாவது பாவை நோன்பு இருக்கலாம். பெண்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்க பார்த்தீங்கன்னா பாவை நோன்பு இருந்தால் நல்ல வரன் அமையும். மார்கழி மாதத்தில் விதை விதைத்தல் கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி திருமணமும் செய்யக்கூடாது. திருமணமும் ஆனால் அதோட பேச்சுவார்த்தை மற்ற விஷயங்கள் நம்ம பண்ணலாம். இது மட்டுமா, மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா அதிகாலை இந்த 4 to 6 பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம வந்து பூஜை அறையில் உட்கார்ந்து திருப்பாவை திருவெண்பாவை படிப்பது மிகவும் விசேஷமான செயலாகும். தினமுமே ஒரு அகல் விளக்கு காலையும் மாலையும் பார்த்தீங்கன்னா ஏற்றி வச்சுட்டு திருப்பாவை திருவெண்பாவை பாடுங்க. இல்லை யூடியூப்பில் கூட போட்டு கேட்கலாம். நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி பெற இந்த மாதத்தை கெட்டியமாக பிடிச்சு கொள்ளுங்கள். Thanks for வாட்சிங் this video. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப்.